தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கருணை அடிப்படையில் அரசு வேலை பெறுவதற்கு ஒருங்கிணைந்த சான்றிதழ் தாசில்தார் மூலயமாக கண்டிப்பாக வாங்கணும். இந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நீங்கள் அரசு வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். கருணை அடிப்படையிலான அரசு வேலை பெறுவது பற்றி தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒருங்கிணைந்த சான்றிதழ் எதற்காக வாங்கணும், ஒருங்கிணைந்த சான்றிதழ் எப்படி அப்ளை பண்ணணும், இது போன்ற தகவல்களை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மத்திய அல்லது மாநில அரசில் ஒருத்தவர் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தாருன்னா, அவர் அவருடைய பணிகாலம் முடியும் முன்பே இறந்து விட்டார்னா உடனே அவங்களுடைய வாரிசுகளுக்கு வேலை தருவாங்க. இறந்த அரசு ஊழியருடைய பணியை அவருடைய வாரிசுகள் யாராவது ஒருத்தவங்க வாங்குறதுக்கு இந்த ஒருங்கிணைந்த சான்றிதழ் கண்டிப்பாக வாங்கியே ஆகணும். இந்த சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் தாசில்தார் தான் தருவார். இது அரசு வேலை பெறுவதற்கு மிகவும் முக்கியமான ஒரு சர்டிஃபிகேட்டு. இந்த ஒருங்கிணைந்த சான்றிதழ் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன் மூலமாக இந்த ஒருங்கிணைந்த சான்றிதழுக்கு அப்ளை பண்ண முடியாது. உங்கள் ஊருக்கான தாலுகா ஆஃபீஸ் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நீங்கள் எழுத்துப்பூர்வமாக மனு அளிக்கணும். மனுக்கான ஃபார்மெட்டை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 10 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டிட்டு அது கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச் பண்ணணுன்றதை தெளிவாக பார்க்கலாம். இந்த ஒருங்கிணைந்த சான்றிதழ் அப்ளை பண்ணுறதுக்கு மனுவோட என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இணைக்கணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இறப்புச் சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், வருமான சான்றிதழ். இன்கம் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்டு வருமானம் 2 லட்சத்திற்குள்ளே இருக்கிற மாதிரி இன்கம் சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கோங்க. இருப்பிடச் சான்றிதழ், நேட்டிவிட்டி, ஜாதி சான்றிதழ், பணியாளர் பதிவேடு நகல், எஸ்ஆர் ரிஜிஸ்டர்னு சொல்லுவாங்க. இறந்த அரசு ஊழியர் எந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணாரோ அந்த ஆஃபீஸில் போய் கேட்டிங்கன்னா இந்த எஸ்ஆர் ரிஜிஸ்டருடைய ஜெராக்ஸை கொடுத்துருவாங்க. இறந்த அரசு ஊழியர் அவருடைய பெற்றோர், மனைவி மற்றும் பிள்ளைகள், இறந்த வாரிசுதாரர் அனைவர் பேர்லையும் என்னென்ன சொத்துக்கள், அசையும் சொத்து, அசையா சொத்து என்னென்னலாம் இருக்குதுன்றதுக்கு தாசில்தார்கிட்ட மனு அளிக்கும் போது அதோடைய ஜெராக்ஸையும் அட்டாச் பண்ணி கொடுக்கணும். இப்போ சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் போட்டு மனுவோட அட்டாச் பண்ணி தாசில்தார் ஆஃபீஸில் மனு கொடுத்துருங்க. தாலுகா ஆஃபீஸில் மனு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய மனு விஏஓக்கு அனுப்பி வைப்பாங்க. விஏஓ விசாரணை செய்து அவர் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை எழுதி ஆர்ஐக்கு சென்ட் பண்ணுவார். ஆர்ஐ விசாரணை செய்த தகவல்கள் எல்லாத்தையுமே ரிப்போர்ட்டாக எழுதி மண்டல துணை வட்டாட்சியர் ஜோனல் டிடிக்கு அனுப்புவார். ஜோனல் டெப்டி தாசில்தார் அதை விசாரணை செய்து உங்களுடைய பெட்டிஷனுக்கான ரிப்போர்ட்டை தாசில்தாருக்கு சென்ட் பண்ணுவார். தாசில்தார் உங்களை நேரடியாக கூப்பிட்டு இறந்தவருடைய வாரிசுதாரர்கள் அனைவரும் நேரில் ஆஜராகி அரசு வேலை வாரிசுகளில் யார் வாங்க போகிறீங்கன்றத கேட்பார். அந்த நேரத்தில் வாரிசுகள் அனைவரும் ஒருத்தவரை நாமினேட் பண்ணி சொல்லணும். ஒருவேளை அந்த அரசு வேலை பெறுவதற்கு 2 அல்லது 3 பேர்கள் யாராவது ஒருத்தவருக்கு அரசு வேலை வழங்குறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்கன்னா நீங்கள் கோர்ட்டு மூலயமா தான் இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிக்க முடியும். ஆட்சேபனை எதுவுமே இல்லாத பட்சத்தில் தாசில்தாரே இந்த சர்டிஃபிகேட் கொடுத்துருவாரு. இந்த சர்டிஃபிகேட்டில் என்னென்ன தகவல்கள்லாம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். தாசில்தார் வழங்கக்கூடிய இந்த ஒருங்கிணைந்த சான்றிதழில் இறந்தவருடைய விவரம், இறந்தவருடைய இறந்த தேதி, அவர் எந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணார், எத்தனை வருஷமாக அந்த துறையில் ஒர்க் பண்ணாருன்றதை தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். மேலும் அவங்களுடைய முகவரி, வாரிசுதாரர்களுடைய முகவரி, இறந்து போன அரசு ஊழியரது மனைவி அல்லது கணவர் மறுமணம் செய்யவில்லை என்ற விவரம், இறந்த அரசு ஊழியர் பெயரில் அவருடைய வாரிசுதாரர்கள் பெயரில் உள்ள சொத்து விவரம், அரசு ஊழியருடைய குடும்பம் வறிய நிலையில் உள்ளதற்கான தகவல், குடும்ப ஆண்டு வருமானம், வாரிசுதாரர்களுடைய செய்யும் தொழில், மறுப்பின்மை சான்று, இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைந்து உங்களுக்கு இந்த ஒருங்கிணைந்த சான்றிதழ் சர்டிஃபிகேட்டை தாசில்தார் இஷ்யூ பண்ணிடுவார். இந்த சர்டிஃபிகேட்லேயே அரசு வேலை யாருக்கு கொடுக்க போறீங்கன்ற தகவல்களையும் தாசில்தார் குறிப்பிட்டு இந்த சர்டிஃபிகேட்டை உங்களுக்கு கொடுத்துருவாரு. இதன் மூலயமா நீங்கள் கருணை அடிப்படையில் வேலைக்கு அப்ளை பண்ண மனு கொடுத்துக்கலாம். இறந்த நபர் எந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணாரோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் கருணை அடிப்படையிலான அரசு வேலைக்கு மனு கொடுத்துக்கலாம். கருணை வேலை சம்பந்தமாக முழு தகவல்களை தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.